கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாட்டுக்கு தேவையான தீவனங்களை வந்து நம்ம வந்து இயற்கை முறையில் நம்ம வீட்டிலே வந்து எப்படி வந்து நம்ம வந்து தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் க்ளீனாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண போகிறேன். அதாவது இப்போ வந்து 100 கிலோ தீவனம் இருக்குது அப்படிங்கிறப்போ அதுக்கு வந்து நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம வந்து அதில் வந்து ஆட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த ஒரு வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100% வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போய் வந்து அது கடைகளில் போய் தீவன கடைகளில் போயிட்டு எனக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து லிஸ்ட் அவுட் போட்டு அது வந்து எனக்கு புண்ணாக்கு வேணும், தவிடு வேணும், பருத்தி கொட்டை வேணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதுவுமே நீங்கள் வந்து அங்கே போக அதாவது நீங்கள் ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து தீவன கடைக்கே நீங்கள் வந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா நீங்களே வந்து மாட்டுக்கு தேவையான தீவனங்களை வந்து உங்கள் வீட்டிலே வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தயாரிச்சுக்கலாம். அதை வந்து அந்த பொருளை வந்து நம்ம தயாரிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறது வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த தீவனத்தை வந்து தயாரிக்கிறதுக்கான தேவையான பொருட்கள், அது இல்லாமல் எவ்வளோ என்னென்ன விஷயங்கள் சேர்க்கணும், அதோட அளவு என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தலாம். அது நம்பர் 1 என்ன அப்படின்னா தானிய வகைகள் இருக்குது அப்படின்னா மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு, அரிசி குருளை, அதுக்கப்புறம் முதலியவை. இது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வந்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு 35 கிலோ நம்ம எடுத்துக்கலாம். அதோட அது 15 கிலோ வந்து கம்பல்சரி வந்து நம்ம வந்து மக்காச்சோளத்தை வந்து சேர்த்தாகணும். அதோட 2 வகை தானியங்களை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது இல்லாமல் வந்து புண்ணாக்கு வகைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடலை புண்ணாக்கு இருக்குது, அதுக்கப்புறம் பருத்தி கொட்டை புண்ணாக்கு இருக்குது, சூரியகாந்தி புண்ணாக்கு இருக்குது. அப்படிங்கிற மாதிரி இந்த வகைகள்லாம் இருக்குது. புண்ணாக்கு வகைகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடலை இருக்குது, அதுக்கப்புறம் தேங்காய் புண்ணாக்கு, இது எல்லாமே இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து ஒரு 25 கிலோ எடுத்துக்கோ. அது இல்லாமல் 10 கிலோ வந்து கடலை புண்ணாக்கு, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு புண்ணாக்கு, அதாவது நம்ம சூரியகாந்தி புண்ணாக்கோ இல்லை கடலை புண்ணாக்கோ இதை வந்து கொஞ்சம் நம்ம அது வந்து அதோட சேர்த்து அந்த நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பயிர் வகைகள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம், பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம், அதுதான் அதாவது சுண்டை கடலை எடுத்துக்கலாம், துவரம் பருப்பு எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் வெந்தய பருப்பு அப்படின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் வந்து முளைக்கட்டி பயிர் அப்படின்னு சொல்லுவோம். அதோட அதாவது அதை வந்து முளைக்கட்டி பயிர் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது அப்படின்னா ஊற வச்சா அந்த முளைக்கட்டி பயிர், அதுக்கு அது அது பச்சையாக இருந்துச்சுன்னா அது பட்டாணி மாதிரி தான் இருக்கும். அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து அந்த தானிய வகைகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தானியங்கள் இந்த பயிர் எல்லாமே ஒன்று தான், சேம் டு சேம் தான், அதெல்லாம் வந்து மாற்றம் இல்லை. அதில் வந்து நம்ம வந்து ஒரு 10 கிலோ எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது 2 வந்து தானிய வகைகளை கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் கொஞ்சம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தவிடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரிசி தவிடு தான் கம்பல்சரி. இந்த எல்லா தவிடு கடைகளுமே இந்த ஒரு இதுதான் கிடைக்குது. தவிடு கடைக்குன்னு அப்படியே மில்லில் போய் நம்ம எடுத்தாலும் சரி, அதுக்கு இல்லாமல் நம்ம இப்போ தீவன கடைகளே எடுத்தாலும் சரி, அதிகமாக கம்பல்சரி கிடைக்கிறது எது அப்படின்னு அந்த தவிடு தான் கிடைக்கும். கோதுமை தவிடுலாம் ரொம்ப ரொம்ப ரேரு. இதுலேயும் வந்து நம்ம வந்து ஒரு 2.5 கிலோ வந்து இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து அதிகமாக எடுக்கிறது நம்ம அரிசி தவிடு தான் எடுப்போம், அதையும் நம்ம இன்க்ரீடியன்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதோட நம்ம என்னென்ன ஒரு இனிப்பு வகையில் நம்ம சேர்க்கணும் அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதாவது சர்க்கரையோட கழிவு, அதாவது நம்ம இதை அரைக்கிறோம்ல, எப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம ஜூஸ் போடுறப்பல கரும்பு ஜூஸ்லாம் போடுறப்ப அதோட சக்கையெல்லாம் வருதுல்ல, அதுதான் கழிவுன்னு சொல்லுவோம். அதையும் நம்ம அதாவது சின்ன சின்னதாக இது பண்ணி அதை வெட்டி நம்ம போட்டுக்கலாம், அதுலேயும் போட்டுக்கலாம். அதை வந்து ஒரு 5 கிலோ நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சாதாரண உப்பு, அதுக்கப்புறம் அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சமையல் சோடா, அதாவது ஜீரணம் ஆகணும்ல, மாட்டுக்கு வந்து ஜீரணம் ஆகிறதுக்காக அந்த ஒரு விஷயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாது உப்பு, அதாவது இந்த தாது உப்பு வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், இது வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம டாக்டர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க. அதாவது தாது உப்பு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், அதாவது பாக்கெட் வந்து 1 கிலோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது சின்ன பாக்கெட்டாக தான், 1 கிலோ பாக்கெட்டாக தான் இருக்கும். அதாவது எனக்கு வந்து இத்தனை கிலோ வேணும், எனக்கு உயர்தரம் வந்து எனக்கு தாது உப்புகள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாலும், அதாவது அங்கே இருந்துச்சு அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் இருந்துச்சுன்னா அவங்களே எடுத்து கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு எழுதி கொடுங்க அப்படின்னாலும் டாக்டரே அவங்க வந்து உங்களுக்கு எழுதியும் தருவார். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட நான் சொன்னல, அதாவது தானிய வகைகளாக இருக்கட்டும், புண்ணாக்கு வகைகளாக இருக்கட்டும், இல்லை பயிர் வகைகள், அதுக்கப்புறம் தவிடு வகைகள், இது எல்லாமே நான் சொன்னல, இது எல்லாமே வந்து எந்தெந்த அளவு வந்து நம்ம வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் இதில் வந்து ஒரு பொருள் வந்து அதிகமானாலும் சரி, ஒரு பொருள் கம்மியானாலும் சரி, ஆனாலும் இதை வந்து அதிகமாக ஆகாமல் நம்ம வந்து ஒரு லெவலாக வந்து ஒரு அளவு இருக்குன்னா அந்த ஒரு அளவை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ண தெரியல அப்படிங்கிறப்ப, அதாவது இதை நான் சொன்னல, இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப அரைச்சிக்கோங்க. அதாவது இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அரைச்சிக்கலாம். அதாவது மில்லில் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் மில்லில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதை வந்து நீங்கள் கொடுத்து, அதாவது இப்போ 100 கிலோ நம்ம கொடுக்குறோம். அதாவது இதை வந்து நம்ம சொன்னோம்ல, இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து 100 கிலோக்கு குறையாம நான் சொல்லியிருக்கேன். இந்த 100 கிலோ வந்து நம்ம தயாரிக்கணும், எல்லாமே நம்ம பொருட்கள் எல்லாமே நம்ம போடுறோம் அப்படின்னா கம்பல்சரி வந்து 100 கிலோ வரும். 100 கிலோ வருது அப்படிங்கிறப்ப இதை வந்து நம்ம கொடுத்து, அதாவது ரொம்ப மாவாலாம் அரைக்க வேணாம். அது 1-2 திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து இதை வந்து நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சி வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அரைச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது ஒரு கீழே ஒரு தரையில் நீங்கள் கொட்டிக்கோங்க. அதாவது நல்ல தூய்மையான ஒரு தரையில் நீங்கள் கொட்டி, மம்பட்டியாக இருக்கட்டும் வேறு ஏதாவது நீங்கள் போட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை கால்லையே சரி, நீங்கள் வந்து நல்லா எல்லாத்தையுமே வந்து நல்லா பெதறுங்க. அதாவது ஒன்றோட ஒன்று வந்து நீங்கள் வந்து கலக்கிற மாதிரி நீங்கள் கலக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான வீட்டு முறையிலேயே வந்து தீவனம் வந்து உங்களுக்கு வந்து தயாராகிடும். இப்போ நான் சொன்ன இந்த முறையில் வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு தேவையான பொருட்களை வச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் மாட்டோட பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு நீங்களே வந்து தீவனங்களை தயாரிச்சுக்கலாம். அது எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிற முறையவும் நான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் இந்த பொருட்கள்லாம் நீங்கள் வாங்க போகிறீங்களா, அதாவது தானிய வகைகளாக இருக்கட்டும், புண்ணாக்கு வகைகள், பயிர் வகைகள், தவிடு வகைகள்லாம் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது ஹோல்சேல் கடைன்னு இருக்குல்ல, அதாவது ஸ்டாக்லாம் வச்சு விற்பாங்களா, அதாவது சொந்தமாக பண்ணையிலேருந்து இது பண்ணி விற்பாங்க தெரியுமா, அவங்கள்ட்ட போய் நீங்கள் இதை எடுத்தீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் எத்தனை கிலோ நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னா அத்தனை கிலோவுக்கு வந்து காசு ரொம்ப கம்மியாக போட்டுக்குவாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் எடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு 1 கிலோ வந்து 22 ரூபான்னு சொல்கிறாங்க, 1 கிலோ வந்து 35 ரூபான்னு சொல்கிறாங்க, நாங்கள் எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பேனிக் ஆகாதீங்க. அதாவது ஹோல்சேல் கடைகள்னு அப்படின்னு இருக்கும்ல, அதனால் பரம்பரை பரம்பரையாக, அதாவது நாங்கள் 10 வருஷம் வச்சுருக்கோம், 20 வருஷம்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் போய் கொள்முதல் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து வீட்டிலேயே இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து தானியங்கள், தானிய வகைகள் வச்சு புண்ணாக்கு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து மாட்டுக்கு தேவையான அந்த ஒரு தீவனத்தை வந்து நீங்களே வந்து தயாரிச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் 100% வந்து நான் கேரண்டி தரேன். இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது மாதிரியான யூஸ்ஃபுல் கண்டென்ட்டுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க நண்பா.